நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக பேராற்றல் நிரம்புவதாக. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக பேராற்றல் நிரம்புவதாக. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக பேராற்றல் நிரம்புவதாக. அந்த தெய்வீக பேராற்றல் நமது உடலிலும் உயிரிலும் உச்சந்தலையின் வழியாக அலை அலையாக உடல் முழுவதும் ஒவ்வொரு செல்களிலும் பாய்வதாக நாம் உணர்கிறோம். நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக பேராற்றல் நிரம்பி உள்ளதாக நாம் உணர்கிறோம். அந்த தெய்வீக பேராற்றல் நமது உடலிலும் உயிரிலும் உச்சந்தலையின் வழியாக உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களிலும் அலை அலையாக பாய்வதாக நாம் உணர்கிறோம். அதில் நாம் புத்துணர்வு பெறுகிறோம். நமது சுவாசம் உள்ளே செல்வதிலும் வெளியே செல்வதிலும் கவனத்தை வையுங்கள். சுவாசம் நமது கட்டுப்பாட்டில் அமைப்பது போன்ற ஒரு பாவனையை உருவாக்குங்கள். சுவாசம் உள்ளே செல்வதிலும் வெளியே செல்வதிலும் நம் கவனத்தை குவிக்க வேண்டும்.
உள் சுவாசம் நடைபெறும் பொழுது சுவாசம் குளிர்ச்சியாக இருப்பதை நீங்கள் உணரலாம். வெளி சுவாசம் நடைபெறும் பொழுது அந்த சுவாசம் சூடாக இருப்பதையும் உணரலாம். உள் சுவாசம் குளிர்ச்சியாக இருக்கிறது, வெளி சுவாசம் சூடாக இருக்கிறது. அதை கூர்ந்து கவனியுங்கள். உள் சுவாசம் என்பது உயிர் சக்தி. உங்களுக்குள் உயிரோட்டத்தையும் புத்துணர்ச்சியையும் செல்கள் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்வதையும் நமக்கு தருகிறது. வெளி சுவாசம் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகள், அதாவது ஒவ்வொரு செல்களினுடைய கழிவு காற்றை வெளியேற்றுவதுதான் சூடான சுவாசம். அது கழிவு காற்று. உள் சுவாசம் என்பது உயிர்காற்று. அந்த உணர்வோடு சுவாசத்தை உள்வாங்குங்கள், சுவாசத்தை வெளியே விடுங்கள். இயல்பாக நடக்கட்டும். இப்பொழுது உங்கள் கவனம் முழுவதும் இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கட்டும். இரு புருவ மத்தியை கூர்ந்து கவனியுங்கள். எந்த சத்தம் நமக்கு கேட்டாலும் அதையே இரு புருவத்து மத்தியிலேயே வாங்குங்க.
இரு புருவத்து மத்திய அப்படியே கவனிங்க. நம்ம கவனம் வெளியே சென்றாலும் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி நமது கவனத்தை இரு புருவ மத்தியில் நிலைநிறுத்துங்கள். ஐந்து புலன்களின் பூட்டாக இருக்கக்கூடிய இந்த புருவ மத்தியை உற்று கவனியுங்கள். புலனடக்கம் நமக்குள் அதிகரிப்பதை உணர முடியும். ஐம்புலன்களும் நமது கட்டுப்பாட்டில் இருப்பதையும் நாம் உணர முடியும். நமது கவனம் முழுவதும் இரு புருவ மத்தியிலேயே இருக்கட்டும். வெளியே இருக்கும் இந்த அமைதியை உங்களுக்கு உள்ளேயும் பரவுவதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இரு புருவ மத்தியை கவனியுங்கள். உடல் அசைவில்லாமல் இருந்தால் உங்கள் சுவாசமும் மிக மிக விரைவில் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு வரும்.
உடல் வசியமடைய வேண்டும் என்றால் உடல் அசைவில்லாமல் இருக்க வேண்டும். பிறகுதான் பிராணவசியம் நமக்குள் இயல்பாக மிக விரைவில் நடைபெறும். அதன் பிறகு நமக்கு மனோவசிய பயிற்சி மேலோங்க ஆரம்பிக்கும். மனதை நாம் வசியப்படுத்தும் பயிற்சியான இந்த இரு புருவ மத்தியை கவனிக்கும் இந்த தியானத்தை செய்து கொண்டே இருங்கள். உடலில் உள்ள ஏழு சக்கரங்களின் மிக முக்கியமான சக்கரமான இந்த ஆக்ஞா சக்கரத்தை உற்று கவனியுங்கள். இரு புருவ மத்தியில் அமைந்துள்ள புருவ மத்தியை, அந்த ஆக்ஞா சக்கரத்தை உற்று கவனியுங்கள். எந்த சத்தம் கேட்டாலும் அதைய உங்களுடைய புருவ மத்தியிலேயே வாங்குங்க. புருவ மத்தியில் கவனம் குவிய குவிய உங்களுடைய சுவாசம் நீளம் அதிகரிக்கும். சுவாசத்தினுடைய வேகம் குறையும். உங்க எண்ண அலைகளுடைய எண்ணிக்கை குறைய ஆரம்பிக்கும். தொடர்ச்சியாக நாம் பயிற்சி செய்து வந்தால் எண்ணமற்ற நிலையை நாம் உணர முடியும். இரு புருவங்களுக்கு மத்தியில் நாம் கவனம் இருக்கட்டும்.
நமது கவனம் வேறு எங்காவது சென்றால் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி நமது கவனத்தை இரு புருவ மத்தியில் நிலைநிறுத்துங்கள். இப்பொழுது நமது கவனம் இரு சுவாசத்தின் மேல் இருக்கட்டும். இரு மூக்கு துவாரத்தின் வழியாக சுவாசம் உள்ளே செல்வதிலும் வெளியே செல்வதிலும் கவனத்தை குவியுங்கள். ஒரு மூன்று முறை மூச்சை ஆழமாக மெதுவாக இழுத்து வெளியே விடுங்கள். பிறகு கை கால் உடம்பு அசைவுகளை ஏற்படுத்தி இரு கைகளை பிரித்து தேய்ச்சி முகத்தை தடவிக்கிங்க. மூன்று முறை கையை பிரித்து தேய்ச்சி முகத்தை தடவுங்க. கைகளை அணைச்சி பிரித்து முகத்துக்கு முன்னால் உங்கள் உள்ளங்கை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. முகத்தை மூடாமல் தள்ளி வச்சுக்கோங்க. கண்கள் மெதுவாக திறந்து உங்கள் உள்ளங்கையை பாருங்க. கைகள்லேயே மேலே பாருங்க, கைகள்லேயே கீழே பாருங்க. நன்றிங்க.
ராம்குமார், ராம்குமார்.
இல்லைங்கய்யா, நான் கரெக்டாக.